Hi viewers, Onam special adapradhaman paladapayasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வீட்டிலே ரெடி பண்ணியிருக்க பல்லாடைகளை எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் பல்லாடை, இதுக்கு 1 கப் ஜாகரி, 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை. இப்போ ஒரு கப் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்க ஹோம்மேடு பல்லாடைகளை சில் வாட்டர் ஊற்றி இதை வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம். 2 தடவை தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய பிசுபிசுப்பு போகும். ஏன்னா இது ட்ரையாக இல்லை, நம்ம அப்படி ரெடி பண்ணி இப்போ உடனே பாயசத்துக்கு யூஸ் பண்ண போகிறோங்கிறனால இது போல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெல்லத்தை கரைசலாக கரைச்சி எடுத்துக்குவோம். 1 கப்புக்கு ஹாஃப் கப் வாட்டர் விட்டு இதை சூடு பண்ணி வெள்ளை கரைசலை ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இது சூடாகி நல்லா கரைசல் கரைஞ்சால் போதும். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. வெல்லம் கரைஞ்சி கரைசலாக மாறணும், அவ்வளோ மட்டும்தான் இந்த இடத்துல. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை நம்ம இது போல் நேரடியாக கடாய் பேனில் வச்சு சூடு பண்ணி கேரமல்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்குவோம். இந்த கேரமல் சுகர் பாயசத்துக்கு கடைசி ஸ்டெப்பில் விடுவாங்க. ரொம்பவே பாயசத்துக்கு ஒரு க்ரீமியான டேஸ்ட், ஒரு நல்ல ஒரு கலரையும் பாயசத்துக்கு டேஸ்ட்டையும் கொடுக்கும், பாயசத்தோட சுவையை அதிகப்படுத்தும். ஸோ கேரமல் சுகர் யூஸ் பண்ணும்போது பாயசத்துக்கு இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ 2.5 cup full cream milk எடுத்திருக்கேன். இதுக்கு 1 கப் வாட்டர் விட்டுக்கோங்க. ஏன்னா இது நல்லா நம்ம கொதிக்க விட்டு சுண்டை காய்ச்சுவோம் பாலை, அதனால் 1 கப் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். பல்லடைகளும் இதில் வேகணும் இல்லைங்களா, அதனால் வாட்டர். இப்போ இது பால் நல்லா நுரைச்சி கொதிக்கும்போது எடுத்து வச்சுருக்க ஸோ இந்த பல்லாடைகளை இதில் போட்டுக்குவோம். போட்டு ஒரு கலக்கி விடுங்க. இது கலக்கினதும் ஒரு மூடி போட்டு இதை ஒரு 7 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடியை லேசாக திறந்து வச்ச மாதிரி வச்சு 7 நிமிஷம் நல்லா பல்லாடைகளை வேக விடுங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி லேசாக ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. அப்பப்போ இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பாதி அளவு பல்லாடைகள் வெந்திருக்குதுங்க.
இனிமேல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுவோம். இப்போ ஏலக்காய் பொடியை போட்டுக்கலாம். 1 பிஞ்ச் சால்ட் போட்டுக்கோங்க. இது ஸ்வீட்னஸை ஹைலைட் பண்ணி கொடுக்கும். இப்போ வெள்ளைக்கரைசல்களை வடிகட்டி வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாலில் இந்த வெள்ளைக்கரைசலை ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா சூடாக இருக்கிற பாலில் வெள்ளைக்கரைசலை ஊற்றுனா பால் திரிஞ்சிடும். அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெள்ளைக்கரைசலை இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெள்ளைக்கரைசலை பாலில் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா இப்படி கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 4-5 நிமிஷம் இந்த வெள்ளைக்கரைசலோடு அந்த பல்லடை கொதிக்க விடுங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கேரமல் சுகரை 1 டீஸ்பூனை இதில் ஆட் பண்ணிக்குவோம். இது பாயசத்துக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் நல்ல ஒரு கலரையும் கொடுக்குங்க. பாயசம் அவ்வளோ டேஸ்ட்டாக க்ரீமியாக சுவை அதிகமாக இருக்கும் இந்த கேரமல் சுகர் ஆட் பண்ணும்போது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் நம்ம போட்டிருக்க அடைகளுக்குள்ளே இந்த ஸ்வீட் டேஸ்ட் எல்லாம் அதில் கிடைக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சைகளை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதை நல்லா இது போல் ஒரு தடவை கலந்து விடுங்க. இது மாதிரி பல்லடைகளை வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு இது போல் பாயசம் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இது ஒரு ஓணம் ஸ்பெஷல் adapradhaman paladapayasam. நீங்களும் செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். So Onam sadhya special paladapayasam ready.